ஆமென். ஜெபம் செய்வோம். முழங்கால் படியிட்டு கண்களை மூடி. அவருடைய வருகை எப்ப இருக்குன்னு தெரியாது, ஆனால் நிச்சயம் அவர் வருவார். வருகைக்கு முன்பாக எல்லா அடையாளங்களும் நடக்கும்னு சொல்றார். நடக்கும், நடந்துதான் இருக்கும். ஒவ்வொரு நாள் ஆயிரக்கணக்கான ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் மரித்து போறாங்க. ஆனால் உங்களுக்கு எனக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்துக்கு எதுக்குன்னா நான் மனம் திரும்பணும். நான் மனம் திரும்பணும். உலகத்தோடு வேஷம் பட்டு வாழக்கூடாது, உலகத்தோடு ஐக்கியப்பட்டு வாழக்கூடாது. ஆனால் உங்கள் என்னையும் பரிசுத்தமுள்ள ஜாதியா இருக்கும்படியா பிரித்து வச்சிருக்கிறார். பிரித்து வச்சிருக்கிறார். நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த உலகத்தை வாழ்ந்த பின்பு எனக்காக ஒரு ராஜ்யத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அந்த ராஜ்யத்தை அழைத்து கொண்டு போவான்னு சொல்லி நமக்கு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கையோடு இந்த உலகத்தை வாழ்கிறோம். அந்த நம்பிக்கைக்கு விரோதமாக உலக பிரமண காத்து ஈடுபட்டு நம்முடைய வாழ்க்கை இழந்து போகாம இந்த உலகத்தை வாழ்கிற நாம உலகத்தோடு தான் வாழணும். ஆனால் உலகத்தோடு வாழக்கூடாது, உலகத்தோடு வேஷம் போட்டு வாழக்கூடாது. நீங்கள் நான் பரிசுத்தம் ஜாதியாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக ஒவ்வொரு நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்யணும். ஒவ்வொரு பாவத்தை மேற்கொள்ளத்தக்க தேவனுக்கு பலன் பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆசீர்வதிக்கப்படும் இந்த இரவுல இந்த புதிய வாரத்தின் முதல் நாள் அப்படி சமூகத்தை தாழ்த்த வந்திருக்கிறோம். ஆண்டவரே, அப்படி சமூகத்தை வந்து நிற்கிறேன்ப்பா. நானும் என் வீட்டாரும் என்றால் உம்மையே சேவிப்போம். நானும் என் வீட்டாரும் என்றால் பரிசுத்தமாய் வாழ்வோம். நானும் என் வீட்டாரும் என்றால் உம்முடைய ராஜ்யத்தை பார்த்தவர்களாக மாறுவோம். தாழ்த்தி அர்ப்பணிப்போம். மகா இரக்கம் கிருபை பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரவில காசு அப்படி சமூகத்தை வந்து நிற்கிற மாட்டோம். துதிக்க ஆராதிக்க நன்றி செலுத்தும்படியாக வந்து நிற்கிறப்பா. அப்பா, நாங்கள் பாடல் வேளைக்கு கூட இருந்தீங்க ஆண்டவரே, ஆராதனை வேலைக்கு கூட இருந்தீங்கப்பா. தகப்பனே, எங்களோட பேசுனாங்க, ஒருவருக்கும் பேசணும் ஆண்டவரே. அப்பா, நீ எங்களோட பேசுனதுக்காக நன்றி அப்பா. அப்படி சமூகத்தை நன்றி சொல்ல வந்திருக்கிறோம் அப்பா. நீ எங்களுக்கு பண்ண கிருபைக்காக, எங்களுக்கு பண்ண தயவுக்காக, இரக்கங்களுக்காக உமக்கு நன்றி சொல்ல வந்திருக்கோம். வந்திருக்க ஒவ்வொருத்தருடைய கருத்தை அர்ப்பணிக்கிறோம். இன்னும் உமக்கு நன்றி சொல்லும்படியாக உம்முடைய ஆழத்தின் நன்மையினாலும் உம்முடைய ஆழத்தை சம்பூர்ணத்தை நிரப்பம்படியாக ஜெபிக்கிறோம். கேட்ட செவிகளை ஆசீர்வதிங்கப்பா. தகப்பனே, நீங்கள் அழைத்த ஆண்டவர் பரிசுத்தமுள்ள ஆண்டவர், நீங்கள் அழைத்த ஆண்டவர் சர்வவல்லமுள்ள ஆண்டவர் அப்பா. அப்படியே நாங்கள் வாழத்தக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இப்ப நம்முடைய சமூகத்தை எப்படி சொல்லுகிறோம், பிரியாத தேவன் இந்த இரவு முழுவதும் உங்க பிரசன்னம், உங்களுடைய பாதுகாப்பு அப்பா இரவு முழுவதும் எங்க திருச்சபை பிள்ளைகளோட கிராமத்தோட ஜனங்களோடு கூட இருக்கட்டும்.
உம்முடைய பாதபடியில் ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்க சொன்ன போல எங்க மேல பிரியம் வைங்க. எங்க திருச்சபை ஒவ்வொரு மேல பிரியம் வைங்க. எங்க கிராமத்தோட குடும்பத்து மேல பிரியம் வைங்க. உம்மை தேடுகிற ஒவ்வொரு மேல பிரியம் வைங்க. பலவீனத்தோடு, சுகவீனத்தோடு, வியாதியோடு, கவலையோடு, கண்ணீரோடு ஒவ்வொரு மேல பிரியம் வைங்கப்பா. ஒரு பிள்ளைகளுடைய சமாதானத்தை, சந்தோஷத்தை கொடுத்து அப்பா, சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுத்து, நல்ல ஆகாரத்தை கொடுத்து, சாப்பிட வேண்டிய வாஞ்சை கொடுத்து, ஒவ்வொரு பிள்ளைக்கு வேண்டிய ஆகாரத்தை வகுத்து கொடுத்து பிள்ளை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். நல்ல தூக்கத்தை கொடுங்கப்பா. தூங்க வச்சு எங்களோட பேசுங்க, சொப்பனங்களா பேசுங்க, மறுபடியும் வெளிப்படுத்தி காட்டுங்க. இந்த இரவுல உங்க வருகை இருக்கும் என்றால் உங்களுடைய வருகை எடுத்துக்கொள்ளும்படியாக எங்க திருச்சபையின் பிள்ளைகளையும் கிராமத்தோர் ஜனங்களும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த இரவுல உம்முடைய வருகை தாமதிக்கும் என்றால் நாளை தினத்துல அதிகாலை வேளை உம்மை துதிக்கும் துதியோட உம்முடைய பாதம் வந்து நிற்கத்தக்க, உம்மை ஆராதிக்கத்தக்க எங்களை எடுத்துக்கொள்ளும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிற, பொறுப்பெடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே. துதி கன மகிமை உமக்கே, ஓ எல்லாகுமே, ஓ எல்லாகுமே. துதி கன மகிமை உமக்கே, ஓ நீரே ராஜாவே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 மிக ஸ்தோத்திரம், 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 ஓ நீரே ராஜாவே. ஹல்லேலூயா. துதி கன மகிமை உமக்கே, ஓ எல்லாருமே, ஓ எல்லாமுமே. துதி கன மகிமை உமக்கே, ஓ நீரே ராஜாவே. ஆமென். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, கர்த்தர் பரிசுத்தம் ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே, கர்த்தர் செய்த சகல நன்மைகள் மறவாதே. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. தேவனுடைய சமாதானத்தையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று திரும்பி செல்வோமாக. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.